அப்போ தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க தானே போராட்டம் நடத்தணும். நீங்கள் திரண்டு நின்று போராட்டம் நடத்துவது அது எப்படி சரியாக இருக்கும்?
பெத்த குழந்தைய அக்கறையாக வளர்க்குறவங்க கொடுக்குற உணவுக்கும் புள்ள குடிக்கிறவங்க கொடுக்குற சாக்லேட்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? கட்சிக்கு கூட்டி கட்சிக்கு மீட்டிங் கூப்பிடுவாங்கள்ல, பிரியாணி கொடுத்து குவார்டர் கொடுத்து கூட்டு கூட்டுவாங்கள்ல, அதெல்லாம் என்ன விழிப்புணர்வு? அது உங்களுக்கு ஃபைட்டுக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு, டான்ஸுக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு, மேக்கப்புக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு, காஸ்டியூமுக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு. யார்? பெப்சியோட தொழிலாளர் சார். அவங்க இன்றைக்கி ஒரு பிரச்சனை தவிக்கிறான், இவ்வளோ போ போராடிக்கு இருக்கான், ஏன் நீங்கள் குரல் கொடுக்கல? தலைவருக்கோ பொருளாளருக்கோ சேருக்கோ அது ஒரு செக்ரட்டரிக்கோ பொருளாளருக்கோ சங்கம் இல்லை. சங்கத்துக்கு தான் நீங்கள், உங்களுக்கு சங்கம் இல்லை. சங்கத்தை யார் த பதவிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு சங்கத்துக்கும் துரோகம் பண்ணுறாங்க, சினிமாவுக்கும் துரோகம் பண்ணுறாங்க. நீங்கள் சினிமா ரொம்ப மோசமான நிலை இருக்குது, ஆயிரத்தெட்டு இதில் இருக்குது.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் திரைப்பட இயக்குனர் திரு பேரரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
சார் வணக்கம், நல்லா இருக்குங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார், கடந்த காலத்தில் இந்த FEFSI அமைப்பில் இயக்குநர்கள் தான் முன்னெடுத்து படைப்பாளிகள் சங்கம்னு உருவாக்கி ஒரு பெரிய போராட்டம் ஒன்று நடந்துச்சு. இது ஹிஸ்ட்ரி ரிப்பீட் மாதிரி இன்றைக்கி திரு ஆர்கே செல்வமணி சார் வந்து இதில் பொறுப்பேற்று எங்களுடைய பார்வையில் அவர் நீண்ட காலமாக திறம்பட செயல்பட்டுட்டு வர்றார். ஆனால் இப்போ அவரே ஒரு போராட்ட களத்தில் குதித்து மீண்டும் ஒரு வரலாறு திரும்புகிறதா, அங்கே என்ன நடக்குதுங்க சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் படைப்பாளின்னு தனியாக ஒரு அமைப்பு உருவானாங்க. இங்கே பெப்சிங்கிறது அதில் ரெண்டு வகை இருக்குது. எப்படின்னா தொழிலாளர்கள் ஒன்று, க்ரியேட்டிவ். இப்போ இந்த ஆமாம் ஆமாம் இருபத்தி மூணில் உங்களுக்கு இந்த செ செட்டாள்கள், art director, artist, production, makeup, light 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 mans, இது இவங்க பூரா தொழிலாளர் வந்துடுவாங்க.
அந்த இருபத்தி மூணு கிராஃப்ட்டும் சேர்ந்து makeup, சமையல் கலைஞர், லைட்மேன்ஸ் இணைந்து. ஓ
இந்த கிரியேஷன் இருக்குல்ல, அதில் வந்து இயக்குநர்கள், கேமராமேன், எடிட்டர், இவங்களாம் கொஞ்சம் இந்த க்ரியேட்டிவ் சைடில் வருவாங்க.
ம்
உங்களுக்கு அங்கே இந்த பெப்சிங்கிறது அப்போ படைப்பாளியாக உடைஞ்ச காரணம் இயக்குனரில் வந்து இந்த அந்த கௌரவ இருக்கும்ல, அது சீண்டிட்டாங்க, தன்மானத்தை சீண்டிட்டாங்க.
ம் ம் ம்
ஒரு டிரைவர் இருந்து ஒரு இயக்குனரை அவமதிக்கிறதுன்னு இருக்குங்கள, அது ஈஸி.
ம் நீங்கள் அந்த ப்ரீவியஸ் சொல்ற பேக்கப் சொன்னது சொல்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ஈஸியாக நடந்துச்சு.
ம்
அங்கே தன்மான பிரச்சனையில் தான் அந்த படைப்பாளி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு செஷனில் ப படைப்பாளிங்கிறது உழைப்பாளரை அரவணைச்சு போகிறது தான் அவ உணர்ந்து திரு ஒன்றாயிட்டோம். அது ஒரு சின்ன தன்மான பிரச்சனையில் உருவானதான். ஆனால் உரிமைங்கிறது, உரிமை குரலுங்கிறது எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் அப்படிங்கிறது. அப்போ தொழிலாளர்கள் முதலாளிகள்ங்கிறது ரெண்டு பிரிவு தான். இங்கே மூணு தான் சார். உழைப்பவர்கள், இயக்குனர் வந்து என்னதான் கதை திரைக்கதை என்ன வசனம் கிரியேஷன் பண்ணால் கூட அவங்க ஸ்பாட்டில் உழைக்கக்கூடியவர்கள், கரெக்ட் தானே? கேமராமேனுங்களும் அதே மாதிரி தான். அவங்க லைட்டிங்கில் என்னதான் வேரியேஷன் காட்டணுன்னா கூட அங்கே அவங்க உழைக்கக்கூடியவர்கள். நடிகர்கள், நடிகர் சங்கம் அவங்க வந்து நடிக்கக்கூடியவங்க, தயாரிப்பாளர்கள், முதலாளிகள். இது மூணு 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 பாகம் தான் இங்கே. நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், தொழிலாளர் சங்கம். தொழிலாளர்களை இயக்குநர்கள், கேமராமேன், எடிட்டர் எல்லாம் அடக்கம். இதுதான். தொழிலாளர்கள் வேறு, கிரியேட்டர் வேறு இல்லை, எல்லாம் ஒன்று தாங்கிற ஒரு ஒற்றுமையை நிலைநாட்ட தான் திருப்பி ஒன்று சேர்ந்துடும். சில நேரத்தில் இந்த நீர் விலகி நீர் சேரும், கரெக்ட் தானே சொல்லுவாங்க.
கரெக்ட்.
நீர் விலகுனா விலகிட்டே போகாது, நீர் விலகி நீர் சேரும். அது மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ நடக்கிறது அந்த மாதிரி போராட்டம் இல்லை.
அல்ல, இப்போ நடக்கிறதுக்கான வித்தியாசம் வந்து நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போ உங்கள் திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்களே இயக்குநர்களும் இவர்களும் வந்து சொல்கிறாங்க, இப்போது எங்களுக்கு வந்து எங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி தர மாட்டேன்றாங்க. முன்ன மாதிரி அவங்க வந்து நாங்கள் ஒரு பிரச்சனைகளை கொண்டு போனால் எங்களுக்கு சரி செஞ்சு தர மாட்டேன்றாங்க, புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர மாட்டேன்றாங்க. அதனால் நாங்கள் வந்து ஒரு தனியாக நாங்கள் செயல்படுறோம். இப்போது டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது, நிறைய கட்சி சேர்ந்த எல்லாரையும் ஒரு யூனியன் இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் ஒரு புதிய யூனியன், புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோம், அதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. இது சரியா?
ஓகே, நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி. இந்த இருபத்தி மூணு சங்கத்தில் பெப்சியில் இருக்குல்ல இருபத்தி மூணு அமைப்பு, இதில் இருந்து யார் இந்த கேள்வி கேட்டால்? எங்கள் இயக்குனருக்கு சங்கத்திலேருந்து யாராவது ஒரு இணை துணை இயக்குநர்களோ இயக்குநர்களோ இந்த கேள்வி கேட்டாங்களா? எங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை, பெப்சி சப்போர்ட்டாக இல்லை.
ப்ரொடியூசர் சைடு கேட்குறாங்க, நடிகர்கள் சைடு கேட்குறாங்க.
ப்ரொடியூசர் வேறு, ஆமாம் சரி, ப்ரொடியூசர் வேறு, இது வேறு.
ஆ நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்னீங்க,
நீங்கள் கேட்டது எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, எங்கள் பிரச்சனை தீர்த்துக்க மாட்டாங்கன்னு யார் சொல்லணும்? நாங்கள் சொல்லணும், நாங்கள் சொல்லணும், இயக்குனர் சொல்லணும், ஒரு செட்ட செட் அசிஸ்டன்ட் சொல்லணும், ஒரு ப்ரொடக்ஷன் ஆள் சொல்லணும், ஒரு கேமரா அசிஸ்டன்ட் சொல்லணும், கேமராமேன் சொல்லணும்.
இயக்குநர்கள் சொல்லணும்.
பெப்சியில் உள்ள இருபத்தி மூணு சங்கத்தில் ஆ அதுதான் யார்
இல்லை, பாதுகாப்புன்ற வார்த்தை சொல்ல, வேலை வாய்ப்பை உருவாக்கி தரல, எங்கள் எங்கள் பழைய பிரச்சனையை தீர்த்து தர மாட்டேன்றாங்கன்றது.
அது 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 யார் அதை கேட்குற ஒரே கேள்வி தான். நீங்கள் கேட்குற கேட்டு யார் அவங்க சொல்லியிருக்கலாம்.
இல்லை, நீங்களும் நிறைய ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் மட்டும் இல்லை, அதாவது உங்களுடைய அமைப்பு இயக்குநர்கள் எல்லாமே ப்ரொடியூசர்ஸ் தான் நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க. ப்ரொடியூசர்ஸ் நோக்கி தான் உங்களுடைய கேள்விகள் இருக்குது. அப்போ அவங்க தானே, அவங்களும் உங்களை நோக்கி நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டேன்றீங்க, எங்களோட பேச வர மாட்டேன்றீங்க, பேச வாங்க, என்ன பிரச்சனைன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் நம்ம பிரச்சனை உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் பழைய செட்டில்மெண்ட்ஸ் இதுலேயே எங்களுக்கு சரியாக சால்வ் பண்ணி தரல, நீங்கள் வந்து எங்களுக்கு புதிய புதிய அதே மாதிரி
நான் நான் அவங்கள நோக்கி கேட்குற ஒரே கேள்வி தான் சார். இரண்டு மாதத்துக்கு ரெண்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதே ப்ரொடியூசர் கவுன்சிலில் எல்லா ப்ரொடியூசர்லேயும் முன்னிலையில் இயக்குனர் சங்கம் ஒவ்வொரு சங்கமாக பேசி பேசி பேச்சுவார்த்தையில் முடிவுக்கு வந்துருச்சு. மற்ற சங்கம்லாம் முடிச்சுட்டாங்க. எங்கள் சங்கமும் கடைசியாக பேச்சு இயக்குனர் சங்கமும் தமிழ்திரை தயாரிப்பாளர் சங்கமும் பேசினாங்க. ஒரு தீர்வுக்கு வந்துருச்சு. யார் முன்னிலையில்? செல்வம் சார் முன்னிலையில். ஒவ்வொரு சங்கமாக டெய்லி வந்து அழைச்சி உங்களுக்கு என்ன சம்பளம் நிர்ணயம், ஓகே. சில உடம்பு வரமாட்டாங்க யாரோ தயாரிப்பாளர் சங்கத்தில். அப்போ இங்கே பேசி பேசி இரண்டு பேரும் ஒத்துக்கிற விஷயமா எல்லா சங்கமும் பேசியாச்சு. கடைசியாக இயக்குனர் சங்கம் பேசினோம். இயக்குனர் சங்கத்தில் நாங்கள் ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இதில் இடையில பேச்சு தலைவரும் இருப்பார். இப்போ நாங்கள் சொல்கிறதுக்கு சில சில உடன்பட மாட்டாங்க. அப்போ அவங்க சில நாங்கள் இறங்கி போவோம், சில சில அவங்க இறங்கி வருவாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் மூணு நாள் சிட்டிங்கில் உட்காந்து அவங்களும் சில விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, நாங்களும் சில விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டோம். ரெண்டு பக்கமும் ஓகேன்னு முடிவாகி போச்சு. ஓகே, இந்த தீர்மானம் முடிவுக்கு வந்துருச்சு. முடிவுக்கு வந்து நாங்கள் கையெழுத்து போட்டோம் சார். எங்கள் சங்கத்துலேருந்து கையெழுத்து போட்டு கொடுங்க. நாங்கள் தலைவர், செக்ரட்டரி, பொருளாளர் நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்க. ஓகே, அவங்க கையெழுத்து போடல. நாலஞ்சு மாதம் வச்சு கையெழுத்து போடல. நாங்கள் பேசி சொல்கிறீங்களே சம்பளத்துக்கு சரி விளாட்டு, அதெல்லாம் பேசி தீர்வாகி நாங்கள் ஒப்பந்தம் முடிவாகி போச்சே. நாங்கள் கையெழுத்து போட்டோமே, கையெழுத்து போட்டது யார்? நீங்கள். நீங்கள் கையெழுத்து போடணுன்னா என்ன காரணம்? அது அதை சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் நீங்களாம் நீங்கள் சொன்ன எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தான் மாத சம்பளமா தினக்கூலியா இது எல்லாம் நிர்ணயம் பண்ணி பட்ஜெட்டு நூறு நூ நூறு கோடிக்கு மேலே உள்ள படத்துக்கு இப்போ என்ன விதிமுறைகள், இருபது கோடிக்கு உள்ளது என்ன விதிமுறைகள், அஞ்சு ஆறு கோடிக்கு உள்ளது என்ன விதிமுறைகள் எல்லாம் பேசி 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 அதுக்கு என்ன சம்பளம் இதுக்கு என்ன சம்பளம் எல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நாங்களும் ஒத்துக்கிட்டோம், பேசி முடிச்சாச்சு.
அது வந்து தொழிலாளர்கள் சம்பளத்தை தான் பேசுகிறீங்க, ஆர்டிஸ்ட் சம்பளத்தெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க.
அது எங்களுக்கு வேலை இல்லை சார். அது நடிகர் சங்கம் பாருங்கள் சார். போய் நாங்கள் ரஜினி சார் ரஜினி சார் சம்பளத்தை நான் பேச முடியுமா? உதயகுமார் சார் பேச முடியுமா? விஜய் சார் சம்பளத்தை நான் பேச முடியுமா? அதை நிர்ணயம் பண்ணுறது நடிகர் சங்கம் ஒன்று இருக்குது. நீங்கள் அங்கேயும் உயரத்தை அங்கேயே காட்டுங்க. நீ தொழிலாளர்கிட்டயே விவரத்தை காட்டினீங்கன்னா
அப்போ தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க தானே போராட்டம் நடத்தணும். நீங்கள் திரண்டு நின்று போராட்டம் நடத்துவது அது எப்படி சரியாக இருக்குது? இப்படி ஒரு பேச்சு இருக்குது.
யார் கேட்குறிய?
அதாவது இந்த புது யூனியன் ஒன்று அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்க ஒன்றிணைக்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு வகையில் நீ உங் உங்களால், அதாவது பெப்சி யூனியன்னாலும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க வந்து போராட்டம் நடத்தணும். நீங்கள் ஒன்று சேரக்கூடாது, ஒரு தொழில் ஒரு புதிய தொழில் அமைப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னணி இயக்குநர்கள், வெற்றி கண்டவர்கள், உங்களை எல்லாம் ரோல் மாடலாக பார்த்த வியந்தா நீங்கள் நீங்கள் வந்து இப்போ போராட்டம் நடத்துகிறீங்க, மனு எடுத்துகிட்டு போகிறீங்க, இது எப்படி சரியாகும் அப்படின்னு அவங்க ஒரு கேள்வி.
நான் ஒரே ஒரு கேள்வி தான் தொழிலாளர்களுக்கு சார். நான் கேட்குறேன் சார், மகளிர் அணி சார், மகளிர் அணிக்கு தலைவராக யார் வரலாம்? ஆம்பளை பொம்பளையா சொல்லுங்க நீங்கள்.
இல்லை, மகளிர் அணிக்கு மகளிர் தான் வர முடியும் வர முடியும்.
வரலாம் அதானே? அது மாதிரி இளைஞரணி தலைவராக இல்லை இல்லை எழு எழுபது வயசு முதியோர் வரலாமா, முப்பது வயசு இளைஞர் வரணுமா?
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சட்ட ஏஜ் அது யூத்து தான். என்ன அந்த சம்மந்தப்பட்ட தொழிலாளர்கள் தான் வரணும்.
தொழிலாளர் தலைவர் யார் சார் வரணும்? ஏன் முதலாளி வரியா? கருத்து பிள்ளை சார், கருத்து பிள்ளை. தொழிலாளர் தலைவர் தொழில் தொழிலாளர் தான் சொல்லணும். முதலாளி வந்து நீங்கள் வந்து முதலாளி எப்படி தொழில் சங்கம் ஆரம்பிப்பீங்க? நீங்கள் யார் குடிய கெடுக்க போறிய? இருக்கிறவனுக்கு வேலை காண முடியல, இரு வேலை கொடுத்தீங்களா நீங்கள்? இவன் சம்பளம் கொடுக்க இவ்வளோ போராட்டம். நாங்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு நாங்கள் வந்து ரொம்ப இறங்கி வந்து ஓகே, நான் முழுக்க முழுக்க வந்து தயாரிப்பு சப்போர்ட்டாக இருக்கணும், அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய படங்களுக்கு வசூல் வர மாட்டேங்குது, சின்ன சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. எல்லாத்தையும் மனசில் வச்சு எல்லாத்துக்கும் இறங்கி வந்து நாங்கள் ஓகேன்ட்டோம். நாங்கள் தொழிலாளர் இல்லையா? நாங்கள் ஓகேன்ட்டோம்ல, நீ சொன்னது ஓகேன்ட்டோம்ல. என்ன நான் ஓகே சொல்ல, எங் நாங்கள் என்ன உங்களுக்கு ஓகே சொல்ல, எதில் உங்களுக்கு உடன்படலை அது சொல்லுங்கள் சார் எங்களுக்கு.
இப்போ உங்களுடைய பார்வையில் இப்போ எங்களுக்கும் இப்போ இந்த இடத்துல வரும்போது பாயிண்ட் புரியல. அப்போ எந்த இடத்துல அவங்க டிஃப்ரென்ஸ் ஆகி உங்களோட வந்து ஒத்துழைக்காமல் அவங்க வந்து ஒரு தனி ரூட் எடுக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அது அதுதான் புரியாத விடை. புரியாத விடைங்கிறது இது என்ன காரணம்? சில சில சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சியா, சிலர் சிலருடைய சுயநலத்திலோட வெளிப்பாடா, சங்கத்துக்காக இருக்காங்களா, இல்லை ஒரு சில நபருக்காக சங்கம் நடக்குதா?
இல்லை, அப்படி பார்க்கும்போது அங்கே ஒரு பெரும் திரள்ற மாதிரி தானே ஒரு ஒரு நாங்கள் ஒரு மீடியா பர்சனாக பார்க்குறோம். சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதா வர்ணிக்கிறாங்க. ஆனால் அங்கே ஏற்கனவே இப்போ உங்கள் உங்ககிட்ட நீண்ட நாட்களாக உதவியாளராக இருந்திருப்பாங்க. இது கிராஃப்ட் எல்லாத்துலேயுமே பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கிறவங்க உதவியாளர் இருக்கவங்க. இங்கே இருக்கிற சர்டைன் அமௌண்ட் லிமிட்டில் நாங்கள் மெம்பராக ஆகிறதுக்கு எங்களால் முடியல, அங்கே எடுத்தோடனே ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுக்குறாங்க அப்படின்ற அடிப்படையில் அங்கே ஒரு கூட்டம் திரளுகிறது. அப்போது அந்த அது வந்து இப்போ நாங்களே அண்ணன்ட்ட தான் இருந்தோம், ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். இன்றைக்கி நாங்கள் இங்கே போகிறோம், ஒரு வா வாய்ப்பு வரதை அந்த மாதிரி ஆட்கள்லாம் தடுக்கிறாங்களா?
நான் நான் வந்து சார், பெத்த குழந்தைய அக்கறையாக வளர்க்குறவங்க கொடுக்குற உணவுக்கும் புள்ள குடிக்கிறவங்க கொடுக்குற சாக்லேட்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அப்போ இது பெப்சிங்கிறது தான் சொந்த பிள்ளைய அக்கறையாக வளர்க்குறது, தான் குழந்தைய தகுதியோடு வரணும்னு நினைக்கிறோம். ஒரு மருத்துவத்துக்கு கூட என்ன நீட்னு வைக்கிறாங்களே, எதுக்கு? தகுதியானவர்கள் மருத்துவர் ஆகுங்கிறது தான் நீட்டுன்னு வைக்கிறாங்க. எதுக்கு மார்க் அடிப்படையில் சீட்டு கொடுக்குறாங்க காலேஜில்? தகுதியானவர் வரணும் எல்லாத்துக்குமே. வக்கீலாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், கலெக்டர் படிக்கிறவங்க இருக்கட்டும், ஐபிஎஸ் படிக்கிறவங்க.
நாங்கள் நீண்ட நாட்களாக வாய்ப்பே இல்லாமல் எங்களுக்கு இருக்கோம்.
இல்லை இல்லை சார், நான் சொல்ல இல்லை இல்லை அதை சொல்ல வாய்ப்புன்னு வாய்ப்பு சார், வாய்ப்பு சங்கம் வாங்கி தர முடியாது சார்.
அப்போ அவங்க வாய்ப்பு தராங்கன்னும் போது இது ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
வாய்ப்பு சங்கம், அதுக்கு சங்கம் இருக்குது.
இப்போ அதை காட்டி தானே கூப்பிட்டுருக்காங்க
வேலை கொடுக்கறது வந்து சங்கம் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய தொழில் தொழில் இதை காப்பாற்றுறது தான், பிரச்சனை சால்வ் பண்ணுறது, உங்களுக்கு ஒரு தொழில் பாதுகாப்பு கொடுக்குறது இதுதான்.
பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது.
இப்போ நான் போய் ஒரு அசிஸ்டன்ட் கூப்பிட்டு போய் ஒரு விஜய்கிட்ட போய் உட்கார வச்சு கதை சொல்ல வைக்க முடியாதனால சங்கம் அது சங்கம் சங்கம் இல்லை. அது உங்கள் திறமை அடிப்படையில் நீங்கள் வாய்ப்பு தருது, உங்கள் திறமை அடிப்படையில் வாய்ப்பு வாய்ப்பு வாங்கி கொடுக்குறது எப்படி இருக்கும்? அது எந்த சங்கம் பண்ணுது? சரி, ஓகே. தயாரிப்பாளர்கள் எல்லா டைரக்டருக்கும் கதை கேட்காம கதை கேட்காம பணம் கொடுக்குறாங்களா சார்?
யாரும் இல்லை.
ஒரு இயக்குனரை ஒரு தயாரிப்பாளர், இப்போ புது இயக்குனராக இருக்கட்டும், நீங்கள் கதை கேட்காம வாய்ப்பு கொடுக்குறீங்களா? தகுதி அடிப்படையில் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்களா? அப்போ தகுதி அடிப்படையில் நாங்கள் சங்கத்தில் ஆள் சேர்க்கணும். நீங்கள் வேலை தெரியாதெல்லாம் யாருக்கு என்ன வேணும் தெரியாமல் சே சேர்க்குறது இல்லை சார். அது பொறுப்பு உள்ளவன் தகுதி அடிப்படையில் ஆள் சேர்ப்பாங்க. கட்டட வேலைக்கு சேர்க்குறாலும் நம்ம கேட்குறோம்ல, எத்தனை பில்டிங் பண்ணியிருக்காங்க, கேட்ட பண்ணுறோம், இல்லை கட்டடம் இடிஞ்சிடும்.
கண்டிப்பாக.
இங்கே என்னென்னா உங்களுடைய ஒரு பொறுப்பின்மை. வெறும் இப்போ செல்வமணிங்கிற ஒருத்தர் பழி வாங்கணும், பெப்சியை காலி பண்ணணும், இந்த கெட்ட எண்ணத்தில் நீங்கள் ஏற்படுத்துகிற ஒரு தீய செயல் தான் இது. இது ஒரு நீங்கள் இது வந்து கூட்டம், அது நீங்கள் பண்ணுறது கூட்டம் சேர்க்குறீங்க. கட்சிக்கு கூட்டி கட்சிக்கு மீட்டிங் கூப்பிடுவாங்கள்ல, பிரியாணி கொடுத்து குவார்டர் கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்கள்ல, அதெல்லாம் என்ன விழிப்புணர்வு? அது அது போ அதெல்லாம் அவங்களும் போராளி அவங்களா? கூட்டம் சார். நாங்கள் வந்து இங்கே நாங்கள் உழைப்பாளியும் போராளியும் நாங்கள் சேர்த்துருக்கோம்.
சரி, அப்படி கூடுற கூட்டத்தில் பெப்சி எந்த வகையில் பாதிக்கப்படுது?
ம் ம்
நீங்கள் தான் அதிகமாக பதறதா அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் வளர் நாங்கள் வளர்கிறோம், நாங்கள் வளர்ன்றதுல அவங்க ஏன் எங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படியோ போகிறோம், நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஒரு
நாங்கள் பதட்டமே இல்லை சார், நாங்கள் பதட்டமே இல்லை. ம் நான் உங்களுக்கு அவங்களுக்கு தடுக்கலையே, நாங்கள் தடுக்கலையே.
அப்படி நம்ம போராட வேண்டிய அவசியம்.
இல்லை இல்லை, போ போராட்டங்கிறது நீ அங்கே கட்சி இது ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கல.
பல திரைப்பட இப்போ தயாரிப்புகளை நிறுத்தி நம்ம போராட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரோம்.
இல்லை இல்லை, அது வேணும் சார். ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இங்கே இருக்கிற சில தயாரிப்பாளர்கள் கோடிக்கணக்கில் இங்கே பெப்சிக்கு கடன் அடைக்க வேண்டியிருக்கு, சம்பளம் பாக்கி இருக்குது.
இப்போ நீங்கள் ஏற்கனவே தீர்த்து வச்ச பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
அதுக்கு அது கிளியர் பண்ணுங்க. நீங்கள் நீங்கள் எங்களையும் ஏமாற்றி இன்னொரு கூட்டத்தை ஏமாற்ற போறீங்க சார். அவன் யார் சார்?
ம்.
நாளைக்கு தகுதி அடுப்பில் நாளைக்கு கேட்குற வரலாம். இன்றைக்கி வந்து இப்படி இருக்கல. அவர் நீங்கள் இன்னொரு இன்னொரு கூட்டத்தை நீங்கள் ஏமாத்துறிய.
இப்போ இந்த அடிப்படையில் பெப்சி நம்மளை மிகச்சரியாக கேள்வி கேட்கும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு கூட்டம் விலகுதா?
அதுதான் சார் காரணம். இங்கே என்னென்னா, நான் ஒரு ஒன்று ஒன்று பதில் சொல்லியிருக்கேன், என்ன இதுக்கு முற்றுப்புள்ளி ஆயிரும். இப்போ பெப்சி தொழிலாளர்கள் ஒருத்தர், அவர் சம்பள பேலன்ஸ், ஒரு இயக்குனராக இருக்கலாம், கேமராமேனாக இருக்கலாம், எடிட்டராக இருக்கலாம், மியூசிக் டைரக்டராக இருக்கலாம், யாரோ ஒருத்தருக்கு சம்பள பேலன்ஸ், இல்லை அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கலாம். ஓகே, இப்போ அவங்க சம்பளம் கொடுக்கல, அவங்க என்ன பண்ணுவாங்க? பெப்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
சார் எனக்கு சம்பளம் கொடுக்கல சார், இத்தனை மாதம் கொடுக்கல, இல்லை நாலு லட்சம் கொடுக்கல, அஞ்சு லட்சம் கொடுக்கல, எனக்கு கொடுக்காமலே படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ப்ரொடியூசர்கிட்ட பேசி சம்பளம் வாங்கி கொடுக்குறது பெப்சியோட கடமை. ஓகே, அப்போ ஒருத்தனுக்கு சம்பளம் பாக்கினா அதை வாங்கி கொடுக்குறது பெப்சியோட கடமை. இப்போ அவங்க சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, தயாரிப்பாளர்லேயே ஒரு தொழில் சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அங்கே ஒரு தயாரிப்பாளர் அங்கே உள்ள ஒரு டைரக்டருக்கோ யாருக்கோ சம்பளம் கொடுக்கல, எங்கே புகார் பண்ணுவார், எப்படி வாங்கி கொடுப்பார்? ஃபர்ஸ்ட் சொல்லுங்கள். சம்பளம் கொடுக்க ஏமாத்துறவங்களாம் அவங்ககிட்ட இப்போ புகார் கொடுப்பாங்க அவங்க.
யா எப்படி அதை எங்கே கொண்டு போய் சேர்ப்போம்?
ஏ அங்கே அங்கே சேர்ற அதான் சார், அங்கே சேர்ற இயக்குனரோ கேமராமேனோ யாருக்கோ நாளைக்கு உழைச்சதுக்கு காசு கிடைக்கல, யார்கிட்ட புகார் கொடுப்பாங்க?
போலீஸ்கிட்ட தான் போகணும், மறுபடியும் இன்னொரு யூனியன் தான்.
சம்பளம் கொடுக்க ஏமாத்துறானே அவங்ககிட்ட புகார் கொடுப்பாங்களா? என்ன லாஜிக்கு? இது தெரியாமல் நீங்கள் வாங்கி வாங்கி விழுகிறீங்க. உங்கள் மனசாட்சி தொட்டு இப்போ சேர்றாங்களே அவங்க கேள், நீங்கள் கேட்டுங்க. ஆமாம், நாளைக்கு நம்ம சம்பளம் பிரச்சனை எங்கேயோ நிற்போம், அவங்க தான் இங்கே சங்கம் நடத்துறது, அவங்க தான், அவங்கள்ட்ட போய் நிற்பீங்களா? எப்படி உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? எப்படி என்ன நியாயம் கிடைக்கும்? இவ்வளவு கட்டமைப்போடு இருக்க பெப்சிலேயே ஏமாத்துறாங்க, இவ்வளோ கட்டமைப்பு இவ்வளவு இருக்குது, இதுலேயே நீங்கள் இப்போ கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பளம் பாக்கி வச்சுருக்கீங்க.
நம்ம ரெட் கார்டெல்லாம் போடுறோம். ம்.
இப்படி இருக்கும்போதே நீங்கள் ஒரு சம்பளம் பாக்கி வச்சுருக்கீங்கன்னா நீங்களே ஒரு தொழிற்சங்கம் ஆரம்பித்தா நாளைக்கு அவங்க வாழ்க்கையை கெடுக்க போறீங்க. இது எங்கள் வாழ்க்கையை காப்பதற்காக இல்லை, இன்னொரு குடு குடும்ப கூட்டு இன்னொரு யூனியன் ஆரம்பித்து அந்த தொழிலாளர் வாழ்க்கையும் கெடுக்க போறீங்க. அவங்க உணரணும் இதை. சார் இப்போ பெப்சி கூட்டினது இந்த அறப்போராட்டம் இருக்குல்ல, இது அவங்களுக்கு பயந்துலாம் இல்லை. எங்கள் தொழில் சங்கத்திலே, ஏன்னா இயக்குனர் விடுங்க, கீழே இருப்பாங்க சிலர்லாம், அவங்களுக்கு சின்ன பயம் வரும், தனி சங்கம் ஆரம்பிக்கிறாங்களே நாளைக்கு புதுசுலாம் கூப்பிடாம விட்டுருவாங்களோ பயம் இருக்கும்ல. அந்த பயத்தை போக்கத்தான் இந்த ஒற்றுமை காட்டுதான் இதை தவிர அவங்களுக்கு பயந்து இல்லை.
இந்த ஒரு ஒற்றுமையை காட்டுவதற்கு.
எங்கள் ஒற்றுமையை எங்கள் உறுப்பு நாங்கள் காட்டணும். எங்களுக்குள்ளே யாராவது சிலர் பயம் இருக்கும், அந்த பயத்தை நாங்கள் போக்கணும். அதுக்கு தான் அந்த ஆர்ப்பாட்டம் தவிர ஒரு துளி விட அவங்களுக்கு பயந்து இல்லை. எங்கள் பயத்தை போக்கிறது. எங்கள் பயம்னா இருக்கிற இருபத்தஞ்சாயிரத்தில் ஒரு ஐநூறு பேருக்கு அந்த பயம் இருந்திருக்கும். அந்த ஐநூறு பயத்தை போக்குறது தான் இந்த அறப்போராட்டம். எங்கள் ஒற்றுமையை நாங்கள் உணரணும், அதுக்கு தான் அந்த அறப்போராட்டம். இன்னொன்று, இந்த ஒற்றுமையை நீங்கள் வை நீங்கள் பண்ணீங்க. தயாரிப்பாளர் நாலு சங்கமாக இருக்குல்ல, இருபத்தி ஆறு இருபத்தி இருபத்தி மூணு சங்கம் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம்ல, ஒரே சங்கமாக இருக்க வேண்டியது நாலு சங்கமாக இருக்குல்ல, இது அவங்க உணரணும். நீங்கள் ஒற்றுமையாக ஃபஸ்ட்டு. நீங்கள் ஒற்றுமைனா சினிமாவுக்கு நல்லது.
இப்போ என்னதான் திரைப்படத்தினுடைய பெரிய பேக் போனாக நிறைய ஸ்கீமும், குறிப்பாக இயக்குநர்கள் சங்கம் இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது கூட ஒரு எல்லாருக்கும் முகமாக இருக்கிறது வந்து நடிகர் சங்கம் தான். நடிகர் சங்கத்தில் உங்களுக்கான ஒரு ஆதரவு குரல்கள் எங்கேயும் எழுந்த மாதிரியே தெரியலையே.
இல்லை சார், நடிகர்கள் எப்பவுமே அவங்க வந்து இந்த சில அம்மா பாசம் உள்ள பையனும் பொண்டாட்டியை நேசிக்கிற புருஷனும் நிலைமை இருக்குல்ல, ரெண்டுக்கும் பேன்ஸ் ஆவாங்களே, அம்மாவும் கோச்சக்கூடாது.
அம்மாகிட்டையும் மனைவிக்கிட்டையும் மாட்டின ஒரு கணவன் போல.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி அவங்க வந்து அம்மாவையும் மனைவியும் சமாளிக்கிற நிலைமையில தான் அவங்கள பார்க்கணும்.
இருக்காங்க.
அவங்கள குறை சொல்கிறதா இல்லை இல்லை வருத்தம் இருக்குது.
உங்களுக்கு மேலே வருத்தம் இல்லையா? ம்
ஏன்னா அவங்க யாருன்னா வளர்ந்து வர நடிகர்கள் அப்படி இருக்கலாம் ஒரு ஆனால் இன்றைக்கி சிம்மாசனம் உட்காந்துருக்காங்கல்ல, அசைக்க முடியாத சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்கல்ல. இன்றைக்கி நான் தான் சூப்பர் ஸ்டார், இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், இவர் தான் நிரந்தர சூப்பர் ஸ்டார், ஒரு சூ அசைக்க முடியாது அப்படின்லாம் ஒரு ஒரு இது இருக்குல்ல. நீங்கள்லாம் கவனம் செலுத்தணும். நீங்கள் ஒரு இன்றைக்கி வந்து இவ்வளோ ஒரு உச்சத்தில் வந்து உட்காரதுக்கு காரணம் உங்கள் திறமையாக இருக்கலாம். திறமை மட்டும் பத்தாது சார். ஒரு தான் கார் ஓட்டுறதுல பயங்கரமாக திறமை இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு கார் டிரைவருக்கு வேலை கொடுக்கணும்ல,
நிச்சயமா நிச்சயமா.
வேலை கொடுக்கணும் கொடுக்கணும்.
தொழிலாளர்களையும் கவனிக்கணும் அப்படின்னு அவங்களோட தோளில் தான் நம்ம அந்த
ஆ நான் நான் கார் ஓட்டு அதை வச்சுருக்கேன்ல, உனக்கு கார் ஓட்டு சீட்டில் உட்காந்து சம்பளம் கொடுக்குறான்ல ஒருத்தன், அவனை பார்க்கணும்ல நீங்கள். நான் சொல்லி இப்போ தயாரிப்பாளர் சொல்கிறேன், தயாரிப்பாளர் இருந்து உங்கள் நீங்கள் திறமையால் வந்தாலும் கூட உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுத்து இத்தனை வருஷம் சம்பளம் கொடுத்து இன்றைக்கி கோடிக்குன்னு சம்பளம் வாங்குறீங்கன்னா சம்பளம் கொடுத்தது யார்? தயாரிப்பாளர். அவங்களும் உங்களுக்கு அக்கறை இருந்துக்கணும். காலையில் உங்கள் வீட்டுக்கு கார் ஒரு அனுப்பி உங்களை ஸ்பாட்டில் இறக்கி விடுற டிரைவர், ஓகே, வந்த உடனே உங்களுக்கு டீ காஃபி டிஃபன் கொடுக்குற ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் உங்களை அழகுபடுத்துகிற மேக்கப் மேன், அதுக்கப்புறம் காஸ்டியூம்லாம் போட்டு உங்களுக்கு அளவு எடுத்து அச்சு கொடுக்குற காஸ்டியூமர், ஓகே, அதுக்கப்புறம் ஹேர் ட்ரெஸ்ஸர், த முடி அது தலையில் முடியலன்னா விக் வைக்கிற விக் மேக்கர், ஓகே, கீழே ஷூ போட்டுருவான் சார். உங்களுக்கு அன்னைக்கு டான்ஸ்னால் அன்றைக்கி டான்ஸ் மாஸ்டர் கற்றுக் கொடுக்குறான், அன்றைக்கி ஃபைட்னா அன்றைக்கி ஃபைட் மாஸ்டர் தான் உங்களுக்கு ஃபைட்டுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறான், உங்களை உங்கள் உங்களுக்கு லைட் பண்ணுற லைட் மேன், உங்களை அழகாக காட்டுற கேமராமேன், இது எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற இயக்குனர், இவெல்லாம் சேர்ந்தானே சார் உங்களுக்கு வளர்ச்சி. தனி ஒன்று சார் கூ தெருக்கூத்தா சார் பண்ணிக்கிறீங்க, நடிகர் தெருவில் கூத்து கூத்தடிக்கிறீங்க, தெருக்கூத்து கேவலம் சொல்கிறீங்க. இவங்களோட அவன் சிறந்தவன் சார், அவன் யாரும் தயவு இல்லை சார்.
ம் ம்
அவன் மேக்கப் பண்ணுறானே சார், அவனுக்கு அவன் காஸ்டியூம் அவன் தான் சார், அவனே மேக்கப் சார், அவனே பெல்ட் அடிப்பான், என்ன பண்ணுவான் சார்.
அவன் எல்லாமே தானே பண்ணிக்கிறான்.
அவனுக்கு ட்ரெயினுங்கெலாம் யாரும் இல்லை சார். உங்களுக்கு அப்படியா சார்? உங்களுக்கு அப்படியா? உங்களுக்கு ஃபைட்டுக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு, டான்ஸுக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு, மேக்கப் ஒரு ஆள் வேண்டியிருக்கு, காஸ்டியூமுக்கு ஆள் வேண்டியிருக்கு. யார்? பெப்சியோட தொழிலாளர் சார். அவன் இன்றைக்கி ஒரு பிரச்சனை தவிக்கிறான், இவ்வளோ போ போராடிக்கு இருக்கான். ஏன் நீங்கள் குரல் கொடுக்கல? குரல் எங்களுக்கு சப்போர்ட்டாக வேணாம் சார், நீங்கள் தயாரிப்பாளர் சப்போர்ட்டாக வேணாம் சார், நீங்கள் சும்மா வாங்க சார், எங்களுக்கு ஒரு ஒரு எங்கள் பிரச்சனை தீர்த்து வைங்க சார், நடுவராக இருங்க சார், நீங்கள் யார் சப்போர்ட்டாக வேணாம் சார். நீங்கள் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை, ஏன் இழுத்துக்கிட்டு என்ன என்ன அவங்களுக்கு கேளுங்க சார், எங்களை கேளுங்க சார்.
என்ன நடக்குது ஒரு முடிவெடுக்க தெரியலன்னா உங்களுக்கு மாதிரி சீனியர்ஸ் கேள்வி.
நீங்கள் சார் ஒரு இரநூறு கோடி நானூறு கோடி பட்ஜெட்டில் ஒரு ஹீரோனா இரநூறு கோடி நீ சம்பளம் வாங்குறியே. நான் பெரிய பெரிய ஸ்டார் சொல்கிறேன், இன்றைக்கி நானூறுனா அதுக்கான ஸ்டார் யாராக இருக்கும்? பெரிய ஸ்டாராக தான் இருப்பாங்க. நீங்கள் பாதி சம்பளம் நீங்கள் வாங்குறியே, சம்பளம் மட்டுமா போகாம வேலை சினிமாவில்? இதுக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும். நீங்கள் மக்களுக்காக கூட குரல் கொடுக்கணும். நடித்தோம், சம்பளம் வாங்கணும், எங்கேயாவது போய்க்க. இந்த ஒரு இது உங்கள் குடும்பம் சார், நம்ம குடும்பம் சார். அது அப்பா அம்மாவுக்கு பிரச்சனையா, இல்லை அது அண்ணன் அண்ணன் தம்பிக்கு பிரச்சனையா? நடுவில் சும்மா ஒருத்தன் மூத்தவன் ஒருத்தன் இருப்பான்ல,
ம்.
அவன் யார் இப்போ என்ன பிரச்சனைப்பா கேளு, பட் அப்பாட்ட கேளு, என்னடா பிரச்சனை தம்பிகிட்ட கேளு. ஷூட்டிங் மட்டும் போயிட்டு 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 வரது உங்களுடைய கடமையாக முடிஞ்சு வச்சா உங்களுக்கு? இதில் நான் பெரிய ஸ்டாரே சொல்கிறேன் சார், நீங்கள் என்னன்னு கேட்டுருக்கலாம் சார். இல்லை அடிச்சுட்டு நாடுறோமே அப்படியே அமைதியாக இருந்தா என்ன என்ன நீங்களே சினிமா சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், நானும் சினிமா சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். இந்த கேள்வி அவங்க உள்ளே வந்திருக்கணும். என்னோட என்னுடைய ஆதங்கம் அது.
ஆதங்கம்.
என்ன கேட்டுக்கணும். நீங்கள் யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ண அதாவது அவங்க அம்மா வேணும், பொண்டாட்டி வேணும், சப்போர்ட் பண்ணாதீங்க. என்ன பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நீங்கள் வந்திருக்கணும். வராது மிகப்பெரிய தப்பு. சினிமாவுக்காவது நீங்கள் உழைங்க, மக்களுக்காக போராட வேணாம், மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேணாம். நீங்கள் சினிமா தொழிலாளர் சக தொழிலாளருக்காகவது நீங்கள் குரல் கொடுக்கணும்.
இப்போ பன்முக கலைஞர் நீங்கள். இப்போ இந்த அமைப்பில் இப்படி அது பிரிஞ்சு போயிட்டுருக்கிறது. இப்போ நான் அதனால தான் தொடக்கத்துக்கு போதே கேட்டேன். இப்போ படைப்பாளிகள் சங்கம்னு இருக்கும்போதும் நீங்கள் உங்களை மாதிரி இருக்கிறவங்க அங்கேயும் இருந்தீங்க. இன்றைக்கி இது ஒரு தனியாக பிரிஞ்சு போகிறது, அது குறிப்பாக இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். முதலாளிகளே தொழிலாளர் சங்கத்தை உருவாக்கி அவங்களே பண்ணும்பொழுது இது வந்து இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த அம இந்த அமைப்புக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை அல்லது கொண்டு போய் முடியக்கூடிய நிலையை குறித்து உங்களுடைய கவலையோ அட்வைஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
மகளிர் தலைவராக ஒரு ஆம்பளை இருக்குது தான். ம் சார், இது சார் ஒரு பிரச்சனை தீரணும்னு நினச்சா அது நீங்களும் நானும் நினச்சா உங்களுக்குள்ள நமக்குள்ள பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனை சும்மா தீரணும் அப்படின்னா தீரணும்னு நீங்கள் நினைக்கணும், நான் நினைக்கணும், அப்போ தான் தீரும். இல்லை என் செயலில் நான் எனக்கு தவறு இருந்தால் அதை நான் உணரணும், அப்போ இந்த பிரச்சனை தீரும். இந்த இது பிரச்சனை வளர்ந்துட்டே இருக்கணும், இது தீரக்கூடாது, அது தீர்ந்துச்சுன்னா நான் பாதிக்கப்படுறேன்னு நினச்சிட்டேன்னா அது தீராது. புரியுதுங்களா? இதனால் சும்மா ஒரு ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் உடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனை வளரும்போது அந்த சங்கத்தில் உள்ள மற்றவங்க சேரணும். இப்போது பெப்சி ஆர்கே செல்வமணிங்கிறது ஒரு தலைவர், இன்றைக்கி ஒரு அறப்போராட்டம் அத்தனை சங்கம் முன்னாடி வந்துச்சுல்ல, அத்தனை தொழில் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கள்ல. உங்களுக்கு உங்கள் தயாரிப்பாளர்கள் எல்லோரும் கூப்பிடுங்க, நீங்கள் ஒரு ஒரு மீட்டிங் வைங்க, உங்கள் தயாரிப்பாளர் உறுப்பினர்லாம் கூப்பிடுங்க, நீங்கள் செஞ்ச கரெக்டாக அவங்கள்ட்ட கேளுங்க, கேட்க அவங்க கேட்க சொல்லுங்கள்.
பொது வெளியிலே கேட்க சொல்லி கேட்குறீங்க.
உங்கள் குரூப்பில் எல்லாருமே உங்கள் உங்களுடைய தாட்டுக்கு ஒத்து போகிறாங்களான்னு கேளுங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் சங்க தலைவர் குரல் அப்படிங்கிறனால அது அதில் நியாயம் வந்துடாது. சங்க செயலாளர், சங்க பொருளாளர் அப்படின்னு நீங்கள் என்ன சொன்னால் கூட அது நியாயம் வந்துடாது. உறுப்பினருக்கு தான் சங்கமே தவிர பதவியில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, தலைவருக்கோ பொருளாளருக்கோ செயற்கோ அது ஒரு செக்ரட்டரிக்கோ பொருளாளருக்கோ சங்கம் இல்லை. சங்கத்துக்கு தான் நீங்கள், உங்களுக்கு சங்கம் இல்லை. எந்த எந்த சங்கமாக இருக்கட்டும், சங்க உறுப்பினருக்கும் சங்கத்துக்காகவும் போடுறதுக்கு வந்து அவன் தான் தலைவனாக இருக்கணும்.
நான் அந்த அமைப்பு. ம். ம்.
சார், நான் ஒரு பதவியில் இருந்தேன்னா எனக்கு சங்கத்தை யூஸ் பண்ணக்கூடாது சார். என்னுடைய தேவைக்கும் என்னுடைய ஆசை, தனிப்பட்ட விருப்ப விருப்புன்னு என் சங்கத்தை யூஸ் பண்ணக்கூடாது.
தனிப்பட்ட தேவைக்கு.
அது சரியாக தலை தலைமைக்கு அழகு இல்லை. சங்கத்துக்கு நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். என்னால் சங்கத்துக்கு நல்லது நடக்குதா? நான் சங்கத்தை நல்லது பண்ணிட்டேனா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதாவது பண்ணிட்டேனா? அவன் அந்த மாதிரி தகுதி உள்ள தலை தலைமை பதவிக்கு வரணும். சங்கத்தை யார் த த பதவிக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கும் சங்கத்துக்கும் துரோகம் பண்ணுறாங்க, சினிமாவுக்கும் துரோகம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
சரி, இங்கே இருக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் வந்து வெளியிலிருந்து அவங்க வந்து தர வேண்டிய கட்டாயமோ அல்லது அவங்க தானாகவே வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அருகாமையிலிருந்து பார்த்ததுனால வெளியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு வர ஆதரவு எப்படி இருந்தது?
இல்லை, உங்களுக்கு இதுதான் அந்த ஒற்றுமையை நாங்கள் வெளிக்காட்டுறது.
பிற மொழியிலிருந்தும் வராங்க.
ஆமாம், உங்களுக்கு எப்படின்னா நம்ம ஊக்கம் நியாயம் இருந்தால் தான், நம்ம ஊக்கம் நமக்கு நம்ம கொடுக்குற குரலை தர்மம் இருந்தால் தான் வெளி மாநிலத்திலேருந்து நம்ம சப்போர்ட் வருவாங்க. இப்போ FEFSI சைடில் தப்பு இருந்துச்சுங்களே, எங்கள் சைடில் குறை இருந்துச்சுங்களே, அவங்க தெரியாமல் இருக்காது. அவங்க எல்லா நியூஸும் தெரிஞ்சுக்கிட்டு தான் முடிவு எடுப்பாங்க. அப்போ கேரளா, கர்நாடகா, பெங்களூர் எல்லாத்துலையும் இங்கே வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்க சார்?
கர்நாடகா, பெங்களூர்ல
பொது சார் நாலு சவுத்துலேருந்து சப்போர்ட் கொடுக்கல சார். பொது வழியில் பொது மேலே கூட உட்கார்றாங்க. ஏன் உட்கார்றாங்க? FEFSIயில் நியாயம் இருக்குது, தொழிலாளர் சைடில் அவங்க கொடுக்குற அவங்க கொடுக்குற குரலில் தர்மம் இருக்குது. இல்லாட்டா அவ்வளோ பெரிய பதவியில் உள்ளவங்களாம் ஈஸியாக வந்து சப்போர்ட் போட மாட்டாங்க. நீங்கள் பண்ணுங்கிறேன். நீங்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் ஆந்திராவில் இருந்து அங்கே கவுன்சிலர் இருக்குல்ல, என்ன வரவழைங்கிறேன், வரமாட்டாங்க சார். நீங்கள் வரவழைச்சு காட்டுங்க அப்போ, நாங்களும் புதுசு பிடிச்ச சப்போர்ட்டாக இருக்கோம்ட்டு காட்டுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நியாயம் இருக்கான்ட்டு. நான் சொல்கிறேன், நீங்கள் தயாரிப்பாளர்களை நேசிக்கணும். இன்றைக்கி ஆயிரத்தி நான் ஒன்றே ஒன்று புரிஞ்சுதுன்னா, இன்றைக்கி சினிமா ரொம்ப மோசமான நிலை இருக்குது. ஆயிரத்தெட்டு இதில் இருக்குது. நம்ம ஒருத்தன் தெம்பாக இருக்கும்போது நம்ம மோதி பார்க்கலாம். சினிமா நம்ம நம்ம குடும்பம் இன்றைக்கி நலிஞ்சு போயிருக்கு. சி சின்ன சின்ன ப்ரொடியூசர் வராங்க, படம் எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் இறங்கி போனோம். நாங்கள் பிடிச்சிற மனசில் வச்சுட்டு நாங்கள் சம்பள விஷயத்துலேருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் இறங்கி போயிட்டோம். ஆனால் உண்மையிலே அக்கறைப்படக்கூடிய யார்?
ப்ரொடியூசர்ஸ் தான் அக்கறை.
நீங்கள் அக்கறை பண்ணணும். ஆனால் தயாரிப்பாளர் மேலே அக்கறை இருக்கிற அடிப்படையில் நாங்கள் எல்லாத்துக்கும் சமைச்சிட்டோம் சார். சம்பள விஷயத்துலேருந்து எல்லாத்துக்கும் சில பொறுப்புலாம் சில தவறு நடந்தால் அதுக்கு ஏற்கனவே தான் பொறுப்புன்னு ஏற்றுக்கிட்டோம், கையெழுத்து போட்டிருக்கோம். பேட்டிக்கு இதுக்காக சொல்ல சத்தியமாக அது.
ம்.
ஸ்பாட்டில் ஏதாவது வீண் செலவுக்கு இயக்குனர் பொ பொறுப்பாயிட்டா லேட்டாக ஆரம்பித்தா ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு இயக்குனர் தான் பொறுப்பு, சம்பளத்தை பிடிப்போம்னு நான் கையெழுத்து போட்டிருக்கேன் சார்.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் பிடிச்ச மேலே நாங்கள் அக்கறையாக இருக்கோம்? பிடிச்சிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, உங்களை பதவியில் உட்கார வச்சுருக்காங்க, நீங்கள் ஏன் அவ்வளோ அக்கறையாக இருக்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ எல்லா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, நார்த் இந்தியன் எல்லா ஃபெடரேஷன் இங்கே இன்றைக்கி வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னா இதிலே புரிஞ்சுக்கணும் FEFSI சைடில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம் இருக்குது.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.